கறந்த பால் மடி புகாத வரை அவர்கள் நரகமே செல்ல முடியாது. யார் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சினார்களே அவர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான துளி ரெண்டு துளி. ஒன்று அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுகிற பொழுது மேனியிலிருந்து வருகிற இரத்த துளி, இன்னொன்று தனிமையில் இருந்து அழுகிற பொழுது வருகிற கண்ணீர் துளி. யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. அல்லாஹுவை அஞ்சி அந்த அடியான் அழுகிற பொழுது அவருடைய கண்ணிலே இருந்து புறப்படுகிற துளி. அல்லாஹ் சொல்கிறான் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், அல்லதீன யக்ஸௌன ரப்பஹும் பில் கைப், அவர்கள் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள், மறைவாக இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள். வஹும் மினஸ்ஸாஅத்தி முஸ்பிகூன், அந்த நாளையும் அவர்கள் அஞ்சுகிற மக்கள் என்று அல்லாஹ் மறைவாக அஞ்சுகிற மக்களை பற்றி சொல்கிறான். அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம், இன்னல்லதீன யக்ஸௌன ரப்பஹும் பில் கைப், மறைவாக அல்லாஹுவை அவர்கள் அஞ்சுவார்கள். லஹும் மஅஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர், அப்படி மறைவாக அஞ்சுகிற மனிதர்களுக்கு பெரிய நன்மை உண்டு, சாதாரண நன்மை அல்ல, அபரிவிதமான நன்மை உண்டு என்றும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயப்படுங்கள். வ ஆமினு பிரசூலிஹி, தூதர்களின் மீது நம்பிக்கை வையுங்கள். யுதீக்கும் கிஃப்லைனி மின் ரஹ்மதி, ரெண்டு அருள்கொடைகளை உங்களுக்கு நான் தருவேன். வ யஜ்அல் லக்கும்.